கூடு விட்டு கூடு போயிடறார் சூரியனை ஒரு நாள் எஸ்கே பாடியில பாடியில் உடம்புல இருந்தீங்களா இல்லை என்ன பண்ணுவீங்க ஒரு நாள் செய்த உன்னோட உடம்பு இருந்தீங்கன்னா இல்லை என்ன பண்ணுவீங்க போயிட்டு ஒரு பத்து குடிஸ் தம்பி உடம்பு கொண்டு ஒரு பத்து குடிசைத்த கூட டக்குனு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன் ஆமா எல்லா ஒரு ரெண்டாயிரம் முப்பது வரைக்கும் டேட் இருக்காது என் பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல பக்கத்தில் மட்டுக்காக போய் மட்டுக்குன்னு உட்காந்துக்கிருவேன் மாமா உடம்பு பக்கம் போன்றால் இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேருக்கு அட்வான்ஸ் ஆகணும் இல்லாமல் இந்திய பக்கம் போயிட்டு வளர்த்து பாம்பே பக்கம் ஒரு பத்து செக்கை வாங்கிட்டு

சேத ஒரு விஷயம் தான் என்ன பெரியவரும் கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரியும் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்தது தான் அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில அப்புறம் நிறைய பேர் திறந்து வச்சிருக்காங்க தொழிலில் சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது நீ வாழ்க்கை நல்லா இருக்கும் நன்றி பயம் அவசியம் இல்லாது சோ நீ போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தோ சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோம்னா எல்லாத்து மேட்ரு அதனால் வாழ்த்து தேங்க்யூ மாமா ஆ

சிவா தெரியும் எனக்கும் தெரியும் இங்க பாருங்க அதான் எனக்கும் அதான் சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில வெண்ணிலா கபில் நடிக்கும் இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம் நிறைய கதை சொல்லியிருக்கேன் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக கூட சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்துட்டு கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும் அவர் ஈஸ்ட் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவர் இல்லைண்ணே இல்லைண்ணே நம்ம சொல்றேன் சின்ன குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாயிடுச்சு தம்பி போஸ்ட் பண்ணி கூட இருக்காரு தம்பி அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்கிறோம் நான் அன்னட்ட எதுனா அட்வைஸ்லாம் இல்லை இன்னும் நீங்கள் மேலும் மேல் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் கதுப்பா லீ நான் ஒரு கதை நாயனா நான் மாறனவனும் எப்போயுமே விட்டுறாதீங்க ஏன்டா அவனை எங்கே போனால் கூட கூட்டிகிட்டே போயிருக்கேன் இதை நான் சொல்லி ஒரே ஒரே ஒரு ஒரே ஃபைனல் ஆசை சூரியனோட ஆபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு மூணு போட்டோஸ் மட்டும் இருக்கும் இப்ப எடுக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பா ஒரு ஆபீஸ்ல வரணும்ன்றது எங்களுடைய ஆசை அந்த சைடு எங்களோட அன்பு மாமா இந்த சைடு அன்பு தம்பி ரெண்டு பேரும் உங்களுடைய அன்ப ஒரு அழகு முத்தமா சூரியன் எனக்கு ஒரே நேரத்துல கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் எதுவும் இருக்காது சாதாரணமா ஒரு போட்டோ எடுத்துக்கோமா